ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம வந்து இன்னைக்கு ஃபுட்லாம் எதுவும் பார்க்க போல, ஒரு அதை எப்படி சொல்றது, ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ரிலாக்ஸேஷன் வீடியோ சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ரொம்ப குறுக்கிய வீடியோன்னு சொல்லலாம். அதுதான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. என்னன்னா எங்க வீட்டுல ஒரு ஃபிஷ் டேங்க் நாங்க வச்சிருந்தோம். அதுல ஒரே ஒரு ஃபிஷ் மட்டும் இருந்தது. அந்த ஃபிஷ் வந்து உடம்பு முடியாம இறந்து போச்சு. இப்போ சும்மா தான் இருக்கு அந்த டேங்கு. இப்போ நாங்க அதுல வந்து நம்ம எதை மாதிரி ஏதாவது ஃபிஷ் வாங்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க காலையில பிளான் பண்ணோம். இப்போ நம்ம போய் ஃபிஷ் வாங்கிட்டு வந்துடலாம். வாங்கிட்டு நம்ம கடையில போய் மீட் பண்ணுவோம். வாங்கிட்டு என்ன மாதிரி ஃபிஷ் வாங்குறோம், என்னென்ன வாங்குறோம்னு சொல்லிட்டு அங்க பார்க்கலாம். பார்த்துட்டு வந்து நம்ம டேங்க்ல விடலாம். ஓகே வாங்க.
Help me fight, fight against the grain of throwing out what we made. The future's far away, but I will stay, I will stay. Because I feel again, I feel again. Oh, now
இதுதான்
I feel again. We're bringing this back to life.
கூட அதுக்காக தான் இந்த ரோட்டை
We're picking up where we left off and on again.
ஒரு மண் கூட Corona வந்து இவ்வளோ பெரிய ரோட்டை இந்த அளவு ஆக்கிடுச்சு.
We never quite could forget, 'cause what we got so intense.
இதுதான் நாங்கள்
I feel it again, I feel it again, I feel it again. We're bringing this back to life. Help me fight, fight against the grain of throwing out what we made. The future's far away, but I will stay, I will stay. Because I feel again, I feel again. Oh, now I feel again. We're bringing this back to life. We're picking up where we left off and on again. We never quite could forget, 'cause what we got So intense. I feel it again, I feel it again, I feel it again. We're bringing this back to life. I recall the past again tonight. It's in the front of my mind. As I fall apart, you begin to cry. The tears are making you blind. The future's far away, but I will stay, I will stay. Just take a leap of faith, we'll find a way for you and me. Can't look back and run from what I feel inside. There's no more time to hide, because I feel again, I feel again. Oh, now I the grain of throwing out what we made. The future's far away, but I will stay, I will stay. Because I feel again, I feel again. Oh, now I feel again. We're bringing this back to life. We're picking up. I feel it again, I feel it again, I feel it again. We're bringing this back to life.
பாருங்க, நம்ம ஃபிஷ் கடையில ஃபிஷ் வாங்கினோம் இல்லையா, நம்ம வந்து நம்ம டேங்க்ல விட்டுறலாம். ஆல்ரெடி நாங்க டேங்க்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். தண்ணியெல்லாம் நல்லா ஃபில் பண்ணி வச்சிருந்தோம். ஒரு ஃபிஷ் இருந்துச்சு இதுல. இப்போ ஆல்ரெடி அந்த ஃபிஷ் வந்து இறந்து போச்சு. அதுக்காக தான் நாங்கள் வந்து வேற ஃபிஷ் வாங்கி விடுறோம். இப்போ நாங்கள் அந்த ஃபிஷ் இல்லாதனால எங்களால் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் அந்த ஃபிஷ் வாங்கிட்டு வந்து விடுறோம். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த ஃபிஷ் வந்து டேங்க்ல போட்டுடலாம்.
சொல்லு.
இந்த ஃபிஷ் பேர் வந்து பை பீகாக். பாருங்க, அதுல உள்ள கலர்ஸ்லாம் வந்து அப்படியே பீகாக் மாதிரியே இருக்கிறதுனால அதுக்கு அந்த பேருன்னு அந்த ஃபிஷ் அக்வேரியத்துல சொன்னாங்க. ஆனா ரொம்ப அழகா இருந்துச்சு. அதனால நாங்க அந்த ஃபிஷ் வாங்கினோம். இது வந்து ஷார்க்கு, சில்வர் ஷார்க்.
இரு.
பாருங்க, அந்த மீன் ரொம்ப துருதுருன்னு இருக்கு.
ம்.
இருங்க. பாருங்க, அந்த மீன் வந்து ரொம்ப சுட்டியா இருக்கு. அதை பிடிக்கவே முடியல. சில்வர் ஷார்க் அது.
சாப்பிடு. அம்மா.
பாருங்க, இது வந்து she angel. அதோட பேர் இது. இந்த குட்டி ஃபிஷ் வந்து எங்களுக்கு அந்த ஃபிஷ் அக்வேரியத்துல கொடுத்தாங்க, எப்படி இருக்கு பாருங்கன்னு. அதனால அதையும் நாங்க வச்சிருக்கோம். அதோட பேர் இது. அவ்வளவுதான். ஓ, இன்னும் இருக்கு. இன்னும் ஒரே ஒரு ஃபிஷ் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம டேங்கை க்ளீன் பண்ண போறவங்க, அதாவது டேங்க் கிளீனர். ரொம்ப குட்டியா இருக்காங்க அவங்க கூட. அவ்வளவுதான்.
அத்தை.
நத்தை. இங்க பாருங்க, ரெண்டு குட்டி நத்தை, குட்டியா உள்ள நத்தை. இது ரொம்ப அழகா எழுஞ்சிச்சு அதுல. அதான் சரி, அந்த நத்தையும் நமக்கு வந்து குட்டி குட்டியா இருந்ததுனால அது கூட நாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்ப அதையும் அதுல விட்டுறலாம்.
பாருங்க, நம்ம ஃபிஷ்லாம் விட்டுட்டோம். வாங்கிட்டு வந்த எத்தனை பேரு? 1, 2, 3, 4, 4 பேரு, ஒரு டேங்க் கிளீனர். மொத்தமா வந்து 9 ஃபிஷ். பாருங்க, எங்க வீட்டுக்கு வந்தோன்னா செம்மையா விளையாடுதுங்க. ரெண்டு பேரும் சண்டை வேற போட்டுக்கிறாங்க. இங்க பாருங்க. நம்ம அவங்களுக்கு ஃபுட்டு போட்டுடலாம். நல்லா சாப்பிட்டு சூப்பரா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்க வீட்டுல ஃபிஷ் டேங்க் வந்து இப்போ ஓரளவு ஃபிஷ் எல்லாம் வாங்கி விட்டு நல்லா அழகா விட்டுட்டோம். ஏன்னா ஆல்ரெடி ஒரே ஒரு ஃபிஷ் மட்டும் நாங்க வச்சிருந்தோம். அந்த ஃபிஷ் வந்து உடம்பு முடியாம இறந்து போச்சு. அது இல்லாம எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால நாங்க போயிட்டு ஒரு எங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருக்கோம். எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ நல்லா இருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி. எப்படி ஃபிஷ் எல்லாம் எப்படி இருக்கு என்னன்னு சொல்லுங்க. உங்க வீட்ல ஏதாவது ஃபிஷ் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.